ராதே கிருஷ்ணா. நமது இருநூற்றி ஐம்பதாவது நாராயணிய பாராயணம் பிரவச்சனம் அழகான பாமா ருக்மணி சமேத வேணுகோபால சுவாமி கோவிலில் நடைபெற்றது. அழகான அமராவதி நதி தீரத்தில் இருக்கின்ற தாராபுரம் என்கின்ற அருமையான சின்ன கிராமத்தில் நடந்த இந்த அழகான பாராயணம் ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது.
சகிதமா அருமையான வேணுகோபாலன் நின்று நமக்கு தரிசனம் தராரே. எங்க கிருஷ்ணா நீ யார் நீ யாருன்னு கேட்கறச்சே மனுஷனா நீ என்ன ஆனா பெண்ணா இரண்டும் இல்லாத நபும்சமா இல்ல, உயிர் உள்ளதா உயிரற்றதா இல்ல, இல்ல பார்க்கறது எல்லாம் உங்ககிட்டதான் இருக்கா இல்ல இல்ல இல்லன்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டா ஒரு வெற்றிடம் இருக்குமே, அதுவானா எல்லாம் என்கிட்ட தாண்டா இருக்கு, என்கிட்ட இருந்தா நீ உள்ளே இருந்து வெளியில வந்த உன் உள்ளேயும் நான் தான் இருக்கேன்னு தன்மயமாதல்ன்ற அந்த பக்தியினோட லட்சணத்தை நமக்கு சொல்லி இதெல்லாம் கிருஷ்ணான்னு ஒரு வெற்றிடத்துல இருந்து சொன்னா கூட இந்த தாரணையில சிரிச்சுண்டு அதுதான் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அது சொல்ல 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 போறாத அவருக்கு சொல்லி கேட்டாதான் விழும். அந்த அந்த விழறதுங்கிறது நம்ம திரும்பி பார்க்கணும்லாம் இல்லை, அவர் போட்டுடுவார், இங்கதான் இருக்கேன் இங்கதான் இருக்கேன்னு. எங்க இருந்து நீங்க கிருஷ்ணான்னு சொன்னாலும் அந்த தாரணையிலிருந்து நமக்கு அனு அனுகிரகத்தை பண்றாரு பாருங்க. அந்த உன்மத்த பக்தி, உன்னதமான பக்தி எல்லாருக்கும் அந்த பக்தி ஞானம் வைராகியம் கிடைக்கட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியம் கிடைக்கணும்னு நாராயண பட்டத்திரி சொன்னாரே.
நீ நீ வந்த நேரம் பெருமாள் அனுகிரகம் பண்ணி எல்லா சத்சங்கமும் ரெகுலரா பழையபடி நடக்கிறதுக்கு பெருமாள் அனுகிரகம் பண்ணணும். சர்வம் ஆயுள் ஆரோக்கிய
மேலும் மேலும் உங்களுடைய பணி இதுல தொடரணும்.
ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியம்.
சகல செல்வங்களும் தரும் இமய கிரிராஜனே மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியமுள்ளத்தில் துதிக்கும் உத்தமர் அகிலமதில் நோயின்மை கல்வி தனதானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வகை துணிவு வாழ்நாள் வெற்றியாகும் நூல் நுகர்ச்சி தொகை தரும் பதினாறு பேரும் தந்தருளி நீ சுகானந்த வாழ்வழிப்பாய் சுகித குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி.